ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விசுவாச தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, இந்த சித்திரை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எத்தகைய பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஆண்டினுடைய முதல் மாதம் அப்படிங்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆண்டு புதிதாக பிறக்குது அப்படின்னாலே நமக்கு எதிர்பார்ப்புகளும் கூடவே வந்து பிறக்கும். நம்முடைய எதிர்பார்ப்புகளை இந்த ஆண்டினுடைய தொடக்க மாதத்துலேருந்தே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கறதுல ஆர்வமும் எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் ரொம்பவே வந்து ஸ்பெஷல் அப்படின்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, எல்லா ஊர்கள்லையுமே சித்திரை திருவிழாவானது கொண்டாடுவாங்க. குறிப்பாக ஒவ்வொரு ஊர்லேயுமே இந்த கோடை விடுமுறை நாட்களில் செய்யக்கூடிய இந்த திருவிழா குடும்ப ஒற்றுமையை வந்து பலப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. எல்லாருமே விடுமுறையில் அவங்கவுங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போய் திருவிழாக்களில் வந்து பங்கேற்று அம்மனை வழிபாடுகள் செய்து குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கணும், செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றிட்டு வருவாங்க. என்னதான் கோடை வெயிலுடைய தாக்கமானது இந்த சித்திரை மாதம் இருந்தாலுமே கூட எல்லாருடைய ஒற்றுமைக்கும் உரிய மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்குது. அதனால தான் தமிழர்கள் இதை தமிழ் புத்தாண்டு, சித்திரை பிறப்பு அப்படின்னு ரொம்பவே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். பொதுவாக தமிழ் மாதங்கள் அனைத்துமே சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தாங்க சூரியன். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு முப்பது நாட்கள் வந்து எடுத்துப்பார். சுமார் மாதம் மாதம் வந்து மாறக்கூடியவர் தான் சூரிய பகவான். இவர் தற்போது மேச ராசியில உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய காலம் தான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு, மேலும் இந்த சூரியனோடு என்னென்ன கிரகங்கள் வந்து இணைய போகிறாங்க, அதனால என்ன மாதிரியான யோகங்கள் எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஆண்டு சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு எல்லாமே வந்து நிகழப்போகுதுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் நம்ம மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டான விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டினுடைய சித்திர மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று வந்திருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனையும் வந்து நிகழ்ந்திருக்கு. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட இருக்கு. அதாவது இது போல் பரிவர்த்தனையை பெற்ற ஒரு கிரகமானது, அதுவும் குறிப்பாக பரிவர்த்தனை பெற்ற குரு உங்களுடைய ராசியை வந்து பார்க்கறது அப்படிங்கிறதுனால தொட்டது எல்லாமே வந்து துலங்கக்கூடிய மாதமாக தான் இந்த ம மகர ராசி நேயர்களுக்கு சித்திரை மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக மகர ராசி என்பவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. சின்னதாக ஒரு சேஞ்சஸாவது நீங்கள் கட்டாயம் வந்து பார்ப்பீங்க.
பண நெருக்கடிகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட இந்த சித்திரை மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து நீங்கள் முற்றிலுமாக வந்து வெளிவருவீங்க. நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் வந்து குறுக்கீடுகளாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களோ அது அவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ உங்களுடைய ரூட் வந்து கிளியர் ஆகிடும். அதனால் முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் சூப்பராகவே வந்து ட்ராவல் பண்ணலாங்க. மேலும் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வோடு கூடிய இடமாற்றம் கட்டாயமாக கிடைக்கும். ஸோ அதற்குரிய முயற்சியில் இருக்கக்கூடியவங்க அதெல்லாம் வந்து சந்திப்பீங்க. சுபகாரிய பேச்சுக்கள் எதுவும் வந்து செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அது வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. மேலும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமும் இந்த சித்திரை மாதம் தான் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு பகவானுடைய சுக்கிர பரிவர்த்தனை யோகமானது இருக்குது. ஸோ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்தான். அதாவது உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ஆகிய கிரகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இவர் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானாதிபதியாக பரிவர்த்தனை வந்து ஆகிறாருங்க. ஸோ இந்த நேரத்தில் மகர ராசி என்பர்களுக்கு தொட்டது எல்லாமே வந்து துலங்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள் எதுவும் இருக்குன்னா கூட சாதகமாக போய் முடிவடையும். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா வருங்காலம் எப்படி இருக்குமோ, என்னெல்லாம் செய்ய போகிறோமோ அப்படின்றத பற்றி வருங்கால பயம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அந்த பயம் எல்லாமே வந்து விலக போகுதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வந்து ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு விஷயங்கள் எதுவும் நல்ல காரியங்கள் எதுவும் இருக்குது, அவங்களுடைய சுபகாரியத்தை ஏதாவது நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னா கூட இந்த டைமில் அதை உங்களுடைய உதவியால் வந்து நடத்துவாங்க. ஸோ அது உங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக வந்து இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் எதுவும் இருக்குன்னா கூட அடுக்கடுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களால் வந்து செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. குடும்பத்துலேயும் சரி, எவ்வளவு தடைகள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து கிளியர் ஆகும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்து தலை தூக்கி இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த சித்திரை மாதத்துலேயே வந்து உங்களுக்கு முடிஞ்சிடுங்க. ஸோ ரூட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்ப கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் வந்து இந்த சித்திரை மாதத்துல தான் வந்து நடக்குது. சர்ப கிரகங்கள் அப்படின்னா ராகு மற்றும் கேது தான். இந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு டைமில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. தனஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ பொருளாதார பற்றாக்குறை அப்படின்றது எப்படி இருந்தாலுமே அதெல்லாம் வந்து நீங்கிடும். கணிசமாக உங்களுக்கு லாபம் அப்படின்றது கையில் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலும் புதிய முயற்சிகள் எதுவும் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளானது கிடைக்குங்க. புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அஷ்டமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா அஷ்டமத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி தான் கொடுக்கும். ஸோ இந்த டைமில் கேது பகவான் இருக்கிறாரு, அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். நிறைய பொறுப்புகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் எதையுமே உங்களுடைய மேற்பார்வையிலே வந்து வச்சு செய்யுங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் வந்து ஒப்படைக்காதீங்க. உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை நீங்களே வந்து செய்யறது தான் ரொம்பவே நல்லது.
மேலும் இந்த டைமில் ஏற்படக்கூடிய பயணங்கள் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் கூட வந்து மிச்சமாகலாம். அதற்குரிய பயன்கள் அப்படின்றது குறைவாக தான் வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து அதற்குரிய பலன்களை தான் கட்டாயமாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மைகள் வந்து செய்திடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படித்தான் கேது பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறது ஒரு சிலருக்கு அலைச்சல்களை வந்து ஏற்படுத்தி தான் கொடுக்கும். இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களை நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா நல்லபடியாகவே செய்ய முடியும். சொந்த ஊரில் இருக்கக்கூடியவங்களாம் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் தடைகள் தான் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் அந்த வெளிநாடு பயணங்கள் பற்றிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த காலத்தில் ராகு கேதுகளுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் சிறப்பாக வந்து இருக்க முடியும். மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா மேசராசிக்கு புதன் வந்து வரப்போகிறாருங்க. ஸோ சித்திரை பதினேழுலேருந்து பார்த்தீங்கன்னா சூரியனோடு இவர் வந்து இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் அஷ்டமதிபதியோடு வந்து இணையக்கூடிய இந்த நேரம் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம் தான். விபரீத ராஜயோகம் அப்படின்ற அடிப்படையில் நல்ல சம்பவங்கள் எல்லாமே வந்து நிறைய உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால் நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் வேணாலும் எடுக்கலாம். குறிப்பாக அரசு வழி வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கெல்லாம் அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நல்ல ஒரு டைமிங்காக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய குருவினுடைய சஞ்சாரம் தான். மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து வரப்போகிறாரு. ஸோ அவருடைய பார்வை படக்கூடிய எல்லா இடங்களுமே வந்து நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரித்து கொடுப்பாரு. உடன் பிறந்தவர்களுடைய நன்மைகள் அப்படின்றது நிறையவே வந்து ஏற்படும். அதிகார பதவியை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வந்து கைகூடி வருங்க. கூட்டு குடும்பத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்றவங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா குடும்பத்தில் பிளவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து தொழிலெலாம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்குங்க. நாடு மாற்றம், வீடு மாற்றம் இது எல்லாமே வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா முன்னாடி வந்து வெளிநாடு போக வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், இப்போ வந்து போக சொல்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அது வந்து ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் உங்களுக்கு அப்படி ஒரு அம்சத்தை வந்து கொடுக்குதுங்க. ஆனால் குரு பகவான் வந்து பயிற்சியானதுக்கு அப்புறமா உங்களுக்கு போகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதனால் எந்த கிரகம் எந்த நேரத்தில் வந்து பயிற்சி ஆகுறாங்க, எந்த நாள்லேருந்து அதுவெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குரிய அமைப்புகளில் பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக வந்து மாறுபட ஆரம்பிச்சிடும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ராகுவும் கேதுவும் கும்பராசிலும் சிம்மராசிலும் இருக்கக்கூடிய நேரத்தில் வெளிநாடு போகிற முயற்சியில் வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் குரு பகவான் பயிற்சியானதுக்கு அப்புறமா நீங்கள் அதை வந்து செய்யலாம். உங்களுக்கு நன்மைகள் வந்து ஏற்படும், சக்ஸஸ் ஆகும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் மதிப்பெண்கள் உயர்வதற்கு ஆசிரியர்கள் வந்து சிறப்பாக வந்து வழிகாட்டுவாங்க. குறிப்பாக மகர ராசியுடைய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகளில் இருந்து நிறைய விடுதலையானது கிடைக்குங்க. நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையும் திருப்தி தரக்கூடிய வகையிலேயே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் மகர ராசி நண்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.